ஓம் மகா கணபதியை போற்றி. ஓம் நமசிவாய. எல்லோருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்துல நமசிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை பத்தி அதனுடைய பெருமைகளை தெரிவிக்கிற சில பாடல் நம்ம கொடுத்திருக்கிறோம். அதுல இன்னைக்கு பாடல் எண் தொண்ணூறு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பாடல் விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லோருக்கும் தெரியும் நான்கு வேதங்கள் இருக்கு. ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். இந்த அதர்வனம் மற்ற மூணு வேதத்துல சேர்ந்தது. ஆகவே ரிக், யஜூர், சாமம் மூன்று வேதங்கள். அதுல நடுவுல வரத்து யஜூர் வேதம், அதுல நடுவுல வரத்து ருத்ரம். அந்த ருத்ரத்துல நடுவுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது நமசிவாய மந்திரம். அதான் பஞ்சாட்சரம். அதாவது வடமொழியில் சமஸ்கிருதத்தில் இருக்கிற வேதத்தில் இருக்கிற நடுநாயகமாக திகழ்வது நமசிவாயம் வேதநாயகன். இதே போல தமிழ்ல அடியார்கள் பாடிய பாடல்கள் எல்லாம் பன்னெண்டு திருமுறைகளாக தொகுக்கப்பட்டிருக்கு. அந்த பன்னெண்டு திருமுறைகள்ல மூவர் தேவாரத்தை இந்த வடமொழியில் இருக்கிற வேதத்துக்கு ஒப்பிடப்படுது. இந்த மூவர் தேவாரத்துல நடுவுல வர்றது அப்பர் பெருமானோட தேவாரம். அப்பர் பெருமானோட தேவாரத்துல நான்கு, ஐந்து, ஆறு திருமுறைகள் இருக்கு. அதுல ஐந்தாவது திருமுறை நடுவுல வருது. அதுல இருக்கிற நடுவுல இருக்கிற ஐம்பத்தி ஓராவது பதிகத்துல நடுவுல இருக்கிற ஆறு ஆறாவது பாட்டுல நடுவுல இருக்கிற ரெண்டாவது வரியில சிவாய என்று பொருத்தப்பட்டிருக்கு. அந்த பாடல் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அப்படின்னா அந்த பாடலோட சிறப்பு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம்? தமிழ்ல இருக்கிற வேதமாக இருக்கிற சைவ வேதம் தமிழ் வேதமும் திருமுறையும் வடமொழி இருக்கிற வேதமும் ரெண்டும் ஒண்ணு, ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசம் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாடலை பார்க்கலாம். விண்ணினார் பணிந்தேத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய என்று எண்ணினார்க்கு இடமா எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலைத்துறையாரே. பாலைத்துறை, பாலை மரங்கள் நிறைய இருந்த வனம், காடு, அங்கிருந்த கோவில்ன்றதால இதுக்கு பாலைத்துறைன்னு பேரு. இந்த கோவிலுக்கு முக்கியமா ஒரு ரெண்டு சிறப்புகள் இருக்கு. ராமர் அவருடைய பாவத்தை கழிக்கிறதுக்கு இங்க வந்து சிவபெருமானிட வேண்டி அவரோட பாவத்தை போக்கின்றார். ஆகவே இந்த இடத்துக்கு இன்னொரு பேரு பாபநாசம். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல அர்ஜுனன் வில்வித்தை சிறந்தவன். அதுல சில நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முனிவரோட அறிவுரையின் பேரில் இங்க வந்து சிவபெருமான வணங்கி அதெல்லாம் தெரிஞ்சுட்டார். சோ அப்படியாப்பட்ட தலம், அந்த தலத்துல பாடிய பாடல், அந்த பாடல் நம்ம இன்னைக்கு பாக்குறோம். விண்ணினார் பணிந்தேத்த வியப்புறம் மண்ணினார் மறவாது சிவாய என்று எண்ணினார்க்கு. விண்ணினார்னா தேவர்கள், அவங்க மண்ணுலகத்துக்கு வந்து வேள்வி பண்றாங்க. அதை பார்த்துட்டு மண்ணுலகத்துல இருக்கிற மக்கள் ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அவங்க அப்படி பிரமாதமா பண்ணிட்டு இருக்காங்க, வேள்வி நடத்துறாங்க இல்லையா? சோ இதை பார்த்துட்டு இவங்க என்ன பண்றாங்க, மக்கள்லாம் பூலோகத்துல இருக்க மக்கள் மறவாமல் சிவாய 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 சிவாயன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன பண்ணிட்டார், அவங்களுக்கு எழில் வானகம் கொடுத்துட்டார். அதாவது தேவர்கள் விண்ணவர்கள் இருக்கிற இடமே தேவலோகம் தான். அதை விட சிறந்தது இதுக்கு ஈடு இணையே இல்லாதது எழில் வானகம், அதாவது சிவபெருமானுடைய மலர்த்தால். சிவபெருமானுடைய மலர்த்தாலே அவர் கொடுத்துட்டாருன்னா நமக்கு வேற என்ன வேணும்? அதுக்கு மேல வேற ஒண்ணுமே தேவையில்லையே. அப்படியாப்பட்ட உயர்ந்து நமக்கு கிடைக்கும் சிவாயன் நம்ம சொல்லும் போது. சரி, இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பஞ்சாட்சரம் அப்படின்னா அஞ்சு எழுத்து நமசிவாயம். இப்ப நீ சிவாயம் தானே போட்டிருக்கீங்க இந்த பாடல்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். சிவாய நமசிவாய பஞ்சாட்சரம் ஐந்து நிலைகள் இருக்கு. ஆகையினால் தான் அதுக்கு பேரே பஞ்சாட்சரம். சிவா நமசிவாய, சிவாய நம, சிவாய, சிவ, சி என்ற ஐந்து நிலைகள் இருக்கு. அதுல மூன்றாவது நிலை தான் சிவாய. சிவாயன்றது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ சி என்றது பரசிவம், பரம்பொருள், பரமேஸ்வரன். அந்த சீனிலிருந்து இருக்கிற வெளியில வந்த அருள் வா, அதாவது பராசக்தி அம்பாள், நம்மளை எல்லாம் காத்து ரட்சிக்கின்ற உலகத்தாய் உலக மாதா, அதுதான் வா. யான்றது என்ன? நம்மளோட உயிர், நம்மளுடைய ஆன்மா. நம்மளோட உயிராகிய ஆன்மா வா என்று சொல்லப்படுகிற அம்பாள், அம்பாளுடைய அருள் கருணை மூலமா சி என்ற பரசிவத்தை, பரம்பொருளை சேர வேண்டும். அதாவது வா வா மூலியமா யா போய் சீல சேர்ந்துடணும். இதுதான் இந்த சிவாய மந்திரத்துடைய தாத்பரியம். அவ்வளவு சிறந்த மந்திரம். நம்ம எந்த மந்திரத்தை மறக்கிறோமோ இல்லையோ, சிவாய மந்திரத்தை மட்டும் மறக்கவே கூடாது. நமசிவாய மந்திரத்துக்கு ஈடு இணை வேற மந்திரமே கிடையாது. அப்படியாப்பட்ட மந்திரம். இதை மறக்கவே மறக்காதீங்க. அன்றாட சொல்லுங்க. பாடலை மறுபடியும் பாடுறேன், கேளுங்க. விண்ணினார் பணிந்தேத்த வியப்புறும் மண்ணினார், மறவாது சிவாய என்று எண்ணினார்க்கு இடமா, எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலைத்துறையாரே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.